நான் ஆரம்பத்தில் 1.5 வருஷமாக வீடியோ போடும்போது யாரும் நம்பலை. என் வீட்டிலே எங்கள் அம்மா அப்பாவே ஏதோ ஆயிடுச்சு போல இவனுக்கு, ஒன்று எம்எல்ஏட்ட மனு கொடு, இல்லை கலெக்டர்கிட்ட மனு கொடு, ஏன் இப்படி தேவையில்லாமல் வீடியோ போட்டுட்டு சின்ன பையன்ட்டு 4 பசங்களை தண்ணிக்குள்ளே போய்கிட்டு இருக்க, நல்லா இல்லடா அப்படின்னு அம்மா அப்பாவே வஞ்சாங்க.
வீடியோ.
ஆனால் koomapatti ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் எங்கள் அப்பாவே வந்து சப்பாத்தி எடுத்து கொடுக்குறாரு. எங்கள் அப்பா என்னை கண்டா முர்ருன்னு ஹிட்லர் மாதிரி இருப்பார்.
ஆமா, அவருக்கு இருக்கும்ல, நம்ம வயசு பையன், எல்லாம் ஊர்ல இருக்கிற வயசு பசங்கலாம் அப்படி இருக்காங்க.
வயசு பையன் எல்லாம் வேலைக்கு போய்கிட்டு இருக்கான், இப்படி பண்ணுறேன் அப்படின்னு ஒரு உருன்னு பார்த்தவர் அவரே வந்து கடையில் அன்றைக்கி சப்பாத்தி வாங்கி கொடுக்குறாரு. அந்த சப்பாத்தி சாப்பிடும்போது அதை விட ஆனந்தம் எதுவுமே இல்லை.
டக்கு நீங்க அங்க சொல்லி, ஏங்க எங்க அப்பா சப்பாத்தி வாங்கி கொடுக்குறாருங்கன்னு சொல்லியிருக்கணும்.
அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி koomapatti ஒரு தனி மனிதன் எந்த பின்புலம் இல்லாமல் வைராக்கியத்தோட வீடியோ போட்டதுக்கு இன்றைக்கி கவர்மெண்ட் அரசாங்கம் 10 கோடி கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் ஜூன் மாதம் தான் கோரிக்கை வச்சேன்.
ம்.
ஜூலை மாதம் வச்சேன். ஆகஸ்ட் முடிகிறதுக்குள்ளே விரைவாக அரசாங்கம் 10 கோடி கொடுத்துருக்காங்க.
ஆகஸ்ட்ல.
இந்த செய்தியை வந்து சமூக ஊடகங்களுக்கு, மக்களுக்கு வெளிப்படுத்தும் ஊடகங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த வைரல் ஆகும்பொழுது எனக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருந்த ஊடகங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்.